அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் சோதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமீன்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சில நபிமார்களுக்கு வேதங்களை கொடுத்தான், சில நபிமார்களுக்கு சுஹுஃப் என்கிற ஏடுகளையும் கொடுத்தான். வேதங்கள் கொடுக்கப்பட்ட நபிமார்கள் என்று பார்க்கிற பொழுது அதிலே நான்கு நபிமார்களுக்கு அல்லாஹ் வேதம் கொடுத்திருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தை கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் என்கிற வேதத்தை கொடுத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் என்கிற வேதத்தை கொடுத்தான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபுர்கான் என்று சொல்லக்கூடிய குர்ஆனை அல்லாஹ் கொடுத்தான். பெரும்பான்மையாக முந்தைய வேதங்களில் இருக்கப்பட்ட நல்ல சொற்கள் என்பது எல்லாவற்றையும் அல்லாஹ் குரானிலே உள்ளடக்கியிருக்கிறான் என்பதை பல நிகழ்வுகள் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், செய்தனா உமருல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஒரு கட்டத்தில் ஒரு தௌராத்தினுடைய ஒரு பகுதியை கையில் வைத்து கொண்டு படித்து கொண்டே இருந்தார்கள். நாம் என்ன செய்வோம், ஒரு இடத்துக்கு போனால் ஒரு பேப்பர் கிடச்சிச்சின்னா ஒரு நல்ல செய்தியாக இருக்க அப்படின்னு எடுத்து படிப்போம்ல. செய்தியை அறிய வேண்டும் என்று படிப்பவர்களும் உண்டு, நேரத்தை எப்படியாவது போக்கணுமே அப்படின்னு படிக்கிறவரும் உண்டு. எப்படி பேப்பர் எடுத்து படிக்கிறோமோ அந்த மாதிரி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலானு தௌராத்தில் இருந்த ஒரு வேதத்தில் ஒரு துண்டு பகுதியை படித்து கொண்டிருக்கிறார்கள். படிக்கிறார்கள், ரசித்து படித்து கொண்டிருக்கிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. இந்த உமர் ரலியல்லாஹு கையில் வைத்திருக்கிற பேப்பரை பார்த்துவிட்டு, உமரே உம் கையில் என்ன என்று கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு சந்தோஷமாக சொன்னாங்க, யார சொல்லலாம், தௌராத்தில் ஒரு பகுதி படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்குது, பல நல்ல செய்திகளை சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னும் தௌராத்தை விட்டபாடு இல்லையா, அல்லாஹ் குரானை கொடுத்துட்டானே, தௌராத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுவெல்லாம் குரானில் இருக்கிறதே, இனிமேல் தௌராத்தை நீங்கள் படிக்க வேண்டாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லவர் என்று சொன்னால், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குரானில் முன்னால் கூறப்பட்ட வேதங்களில் உள்ள நல்ல கருத்துக்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலு குரானிலே மிகுதமாக அதை உள்ளடக்கி விட்டான். எனவே முன்வேதங்களை நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கும் பொழுது படிக்க வேண்டிய தேவையும் இல்லை அப்படிங்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, அதே நேரத்தில் எல்லா வேதங்களும் அந்தந்த நபிமார்களோடு காலம் சென்று விட்டது. அந்தந்த வேதங்களை அவர்கள் கையாடல் செய்ய செய்துவிட்டார்கள். அவர்களுக்கு தேவையான செய்திகளை உள்ளே சொருகிவிட்டு தேவையா தேவையில்லாத செய்திகளை வெளியே எடுத்து தூக்கி போட்டு விட்டார்கள். எனவேதான் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்கிற சொல்லெல்லாம் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நபிமார்களுக்கு கொடுத்த வேதங்கள் ஒன்று, இப்பொழுது அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய வேதங்கள் மற்றொன்று. ஏனென்று சொன்னால் நமக்கு எது பாதகமாக இருக்கிறதோ அதை எடுத்துவிட்டு சாதகமான செய்திகளை அந்த வேதங்களில் அவர்கள் இடைச்சொற்கள் செய்து விட்டார்கள். ஆனால் குர்ஆன் மட்டும் யாராலும் எந்த கையாடலும் செய்ய முடியாது உலகம் அழிகிற வரைக்கும். அப்படி கையாடல் செய்துவிட்டால் உலகம் அழிந்துவிடும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. காரணம், நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு ஊருக்கு போனாங்க, சாப்பாடு கேட்டாங்க. அந்த ஊர் பேர் அந்தாக்கியாங்கிற ஊர். அந்த ஊர் மக்கள் சாப்பாடு கொடுக்க மறுத்துட்டாங்க. அதை குர்ஆன் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா சொல்லி காட்டுறான். ஃப அபவ் அன் யுதையிஃபுஹுமா, அவ்விருவர்களுக்கும் விருந்து கொடுக்க மறுத்து விட்டார்கள் என்று சொல்லி அந்த அந்தாக்கியா என்கிற ஊரை குறித்து அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்கிறான். இந்த அந்தாக்கியா மக்கள் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு ரசூல்லாட்ட வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யாரோ சோறு தர மாட்டேன்னு சொன்னதை குர்ஆன் அல்லாஹ் பதிஞ்சிருக்கிறானே, படிக்கிற பொழுதெல்லாம் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது, கேட்கிற பொழுதெல்லாம் எங்களுக்கு கேவலமாக இருக்கிறது. ஃப அபவ், பேய்க்கு கீழே ஒரு புள்ளி இருக்கும், அந்த புள்ளியை மேலே தூக்கி போட்டுட்டு இன்னொரு புள்ளி எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம்னா பே தேவா மாறிடும். ஃப அத்தௌ, அவர்கள் விருந்தளித்தார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுத்துரும். இப்போ இந்த பே புள்ளியை தூக்கி மேலே போட்டுட்டு ஒரு புள்ளியை எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம் அப்படின்னா எங்கள் ஊருக்கு பெருமை வந்து விடுமே, எனவே நீங்கள் ஃப அத்தௌ என்று சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உலக அழிகின்ற வரைக்கும் ஒரு புள்ளியை மாற்றவோ அழிக்கவோ முடியாது என்பதை அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். எனவே சொன்னது சொன்னதுதான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்படின்னா இன்னைக்கு அந்த ஊர் மக்களாவது குர்ஆன் பிரதி அடிக்கும் பொழுது ஃப அபவ் அப்படிங்கிற எழுத்தை ஃப அத்தவுன்னு சொல்லி அடித்து அந்த ஊர் மக்கள் பயன்படுத்தலாமா இல்லையா? ஆனால் இன்றைக்கும் அந்த ஊர் மக்கள் ஃப அபவ் என்கிற ஆயத்தை அப்படித்தான் படிக்கிறார்களே தவிர ஃப அத்தவ் என்று யாரும் மாற்ற முடியாது. ஏனென்று சொன்னால் குர்ஆன் என்கிற இந்த வேதம் இருக்கிறதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மோஜிசாக்களில் மிகப்பெரிய அற்புதம் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் இரண்டு யூதர்கள், ஒரு யூத ஒரு யூத பெண், இரண்டு பேரும் விபச்சாரம் செய்து விட்டார்கள். இவர்களுக்கு என்ன தண்டனை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிப்பாட்டி மக்கள் தீர்ப்பு கேட்கிறார்கள். இப்போ ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, உங்கள் தௌராத்து வேதத்தில், உங்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்து வேதத்தில் ஒரு ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை விபச்சாரம் பண்ணிட்டா என்ன செய்யணும், சட்டம் சொல்லுங்க அப்படின்னு உடனே அந்த மக்கள்லாம் சொன்னாங்க, எங்கள் வேதத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்படி விபச்சாரம் செய்துவிட்டால் அவர்களை பகிரங்கப்படுத்துவார்கள், அதற்கு பிறகு கசையடி கொடுப்பார்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை வேறு எதுவும் சொல்லியிருக்கா, இல்லை அப்படித்தான் சொல்கிறீங்களா, தௌராத்தை எடுத்துருவாங்க அப்படின்னாங்க. தௌராத்தை மக்கள் எடுத்து வந்தார்கள். எடுத்து வந்துட்டு அந்த சட்டத்தை சொல்கிற இடத்தில் தங்கள் விரல்களை மை மறைத்து வைத்துக்கொண்டு அவர்கள் படிக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இப்படி விபச்சாரம் செய்துவிட்டால் அந்த செய்தியை மக்களுக்கு மத்தியில் பகிரங்கப்படுத்துவார்கள், அதுபோன்று கசையடி கொடுப்பார்கள் என்று சொன்ன பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே பாதிரியாராக இருந்து பாதை மாறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, யாரை சொல்லலாம், அவங்க பொய் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வேதத்தின் வரிகளில் தங்கள் விரல்களை வைத்து மறைத்து கொண்டு இவர்களை காப்பாற்றுவதற்காக அந்த தௌராத்தில் சொல்லப்பட்ட சட்டத்தை மாற்றி இவர்கள் படிக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கையெடுக்க சொன்னார்கள். பார்த்தால் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னது மாதிரி அவர்கள் சட்டத்தை மறைத்து அவர்கள் கையை வைத்து மறைத்திருக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கண்டுபிடிச்சிட்டாங்க. கையெடுக்கப்பட்டது. பார்த்தால் வேதத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்கிற சட்டத்தை தௌராத்தில் ப பதியப்பட்டவுடன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேரையும் கல்லால் அடித்து கொள்ளுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்பது ஒரு நீண்ட வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், தௌராத்தில் உள்ள பல சட்டங்கள் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் வைத்திருக்கிறார். எனவே நாம் முன்வேதங்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தௌராத், ஜபூர், இஞ்சில் போன்ற வேதங்களில் இருக்கப்பட்ட செய்தியை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், குர்ஆன் இறக்கப்பட்டது குர்ஆனை நாம் முடிந்த வரைக்கும் ஓதுவதற்காக படிப்பு படி படிக்கவாது நாம் தெரிய வேண்டும். ஒருவேளை நாம் படிக்க தெரிந்துவிட்டால் தமிழ் குர்ஆன்களை வாங்கி தர்ஜுமாக்களை வாங்கி அர்த்தங்களை பார்க்க வேண்டும். எங்கெல்லாம் சந்தேகம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அறிந்த ஆலிம்களிடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆனில் இல்லாத எதுவும் இல்லை. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சட்டங்களும் இருக்கிறது, நோய் நொடிகளுக்கு தேவையான பரிபூர்ணமான ஆயத்துகளும் இருக்கிறது. எனவே குர்ஆனில் கையில் வைத்துக்கொண்டு ஆங்காங்கே விமோச்சனம் தேடுவதென்பது நம்முடைய அறியாமை காமிக்கிறது. முடிந்த வரைக்கும் வாழுகிற காலத்தில் குர்ஆனை ஓதத் தெரியாமல் நான் மரணிக்க மாட்டேன் என்கிற ஒரு உறுதிப்பாடை எடுக்க வேண்டும். குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும், கேட்டு தெரிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை அறிந்து புரிந்து வாழக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.